Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்கள், அதாவது கண்கள், மூக்கு, வாய், காது, ஸ்கின், இது எல்லாமே ஒவ்வொரு உணர்வுகளோட சம்மந்தப்பட்டது இல்லையா? கண்கள் பார்வை, ஸ்மெல்லிங் சென்சேஷன், நாக்கு டேஸ்ட்டு, காது கேட்கும் திறன், ஸ்கின்னு டச் ஃபீலிங். ஸோ இது ஒன்று ஒன்றும் பஞ்சபூதத்தோட தொடர்பு இருக்கு. கண் அப்படின்னு பார்த்தோம்னா மர பஞ்சபூதத்தோட தொடர்பு, மரம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தோட தொடர்பு இருக்கு. காது அப்படின்னா ஆகாயம்னு சொல்லுவாங்க, அதாவது கிட்னி, நீர், இது எல்லாத்தோட அந்த பூதத்தோட தொடர்பு இருக்கு. நோஸ், நோஸ் ஸ்மெல்லிங் சென்சேஷன், அது எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த சாதாரண நோஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நுரையீரல், அதாவது காற்றோட தொடர்பு இருக்கு. நாக்கு, மவுத் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மவுத் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மண் ஓட தொடர்பு இருக்கு. வாய் அப்படிங்கிறது மண்ணோட தொடர்பு இருக்கு. நாக்குன்னு நம்ம பார்க்க போனால் நெருப்போட வந்துடும். கண்கள் மரம் அப்படின்னா வந்து அதோட சக்திகள் அதிகரிக்கும் போதும், அதாவது அந்த பித்தத்தோடது கல்லீரலின் சக்தி அதிகரிக்கும் போதும், கல்லீரலின் சக்தி குறையும் போதும் கண்ணில் ஒரு இரிட்டேஷன், அந்த கண்ணில் வந்து பூளை கட்டுறது, கண்ணு செவத்தல், இல்லை கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ மூக்கு அப்படின்னா காற்று, பிராணசக்தி உள்ளே போகும் தன்மை, வெளிவிடும் தன்மையை வச்சு அதோட நுரையீரலோட ஃபங்க்ஷன்ஸ், காற்று தேவையான அளவுக்கு இருக்கிறது, வெளிவிடுறது, இதை வந்து கால்குலேஷன் பண்ணிக்கலாம். காது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்னியோட சம்மந்தப்படும். காது பார்த்தீங்கன்னா காதோட ஷேப் அப்படியே கிட்னியோட ஒத்ததாக இருக்குன்னு பழைய வீடியோலலாம் போட்டிருக்கேன். ஸோ காது அப்படிங்கிற கிட்னியோட ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுமே வந்து காதில் பிரதிபலிக்கும். அதில் க தண்ணி வருது அப்படின்னாலும் கிட்னியில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன், கிட்னியின் செயல்திறன், அதாவது ஸ்ட்ரக்சர் அல்லது ஃபங்க்ஷன் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அதோட உருவத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய சுருங்கிருச்சு, பெருசாயிருச்சு, வீங்கிருச்சு அப்படிங்கிற ஸ்ட்ரக்சரல் டிசீசஸ். நான் சொல்லக்கூடிய ஃபங்க்ஷன், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷன், நம்மளுடைய பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், இது எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸோட ஃபங்க்ஷனல் டிசார்டர்ஸ். ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸும் அதில் இருந்து செயல்படும் திறமை ஏற்ற இறக்கத்தில் மாறும்போது அது சரியாகுது. ஸோ அப்போ நம்ம வந்து அந்த பஞ்சபூதங்களுடைய அந்த ஃபங்க்ஷன்ஸை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த உணர்வுகள் எல்லாம் சம்மந்தப்பட்டதும் கண்டிப்பாக அதில் ஆரோக்கியமாக சரியாகுங்க. அதோட பழைய நிலைக்கு கொண்டு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.